Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்தமிழ் வந்து டெஸ்ட்டு டுவெண்ட்டி டூ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி நைன்த் கொஷின் வரைக்கும் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஃப்டீன்த் கொஷின்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐம்பது கொஷின் பார்க்க போகிறோம். ஐம்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் உங்களுக்கு ஈஸியாக இருக்காது, டஃப்பாக தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுவும் சிலபஸ் வைஸாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு வந்து ஈஸியாக இருக்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்லாம் நான் உங்களுக்கு டெஸ்ட் வச்சுட்டு லாஸ்ட்டு தேர்ட்டி டேஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸாகவும் கொஷின் டஃப்பாகவும் நான் கொடுப்பேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். முதலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஓகேங்களா? அதனால் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஜிஎஸ்க்கும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், கொஷின் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? லாஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வந்து பக்காவாக டெஸ்ட்டு போகும். Don't worry. ஓகேங்களா? ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் உங்களுக்கு டெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே தான் அந்த டெஸ்ட் இருக்கும். அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலில் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். தென் நம்ம சேனலை உங்களுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. டிஎன்பிசிக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் அதில் ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாங்க முதல் வினா பார்க்கலாம். பின்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி ஆறு ஆகும். இதனை தண்பொருநை நதி என்று முன்னோர் அழைத்தனர். இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனாநதி என்று பல கிளை ஆறுகளாக பிரிந்து திருநெல்வேலியை நீர்வளம் மிக்க மாவட்டமாக செய்கிறது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவு தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவு தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகின்றது. மானாவாரி பயிராக சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி, பயிறு வகைகள் போன்றன பயிரிடப்படுகின்றன. இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகம், கேரளா போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகிறது. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கிறது. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கிறது. இந்த பேராலிருந்து தான் அடுத்து நமக்கு ஃபைவ் கொஷின்ஸ் இருக்க போது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு வகிக்கும் தொழில். திருநெல்வேலி மாவட்டத்தில் முதன்மை பங்கு வகிக்கும் தொழில் பொருளாதாரத்தில். ஆன்சர் ஆப்ஷன் பி. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு வகிக்கும் தொழில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உழவு தொழில். நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடம் பெறும் மாவட்டம். நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடம் பெறும் மாவட்டம். Answer option C Tirunelveli. Thamirabarani ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன் பொருணை. திருநெல்வேலியின் மருவு பெயர். திருநெல்வேலியின் மருவு பெயர். Answer option D Nellai. Thamirabarani ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்று. தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்று. Answer option C Servalar. Answer option C Servalar. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி நிலத்தின் ப்ளஸ் இடையே. இன்னு ப்ளஸ் இ சேர்ந்து என்னவா மாறும்? நீயா மாறும். ஓகேங்களா? நிலத்தின் ப்ளஸ் இடையே நிலத்தின் இடையே. அருந்துணை என்பதை பிரித்தால் அருந்துணை எவ்வாறு பிரியும்? அருந்துணை எவ்வாறு பிரியும்? ஆன்சர் ஆப்ஷன் சி அருமை ப்ளஸ் துணை. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை ப்ளஸ் துணை என்று பிரியும். இடம் ப்ளஸ் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இடம் ப்ளஸ் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி இடமெங்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி இடமெங்கும். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி அரிது. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. காய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். காய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி கனி. ஆன்சர் ஆப்ஷன் சி கனி. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல் அணுகு. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல் அணுகு. ஆன்சர் ஆப்ஷன் டி விலகு. அணுகு எதிர்ச்சொல் விலகு. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. இலங்கை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இலங்கை. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா எல்லாமே ஸ்டேட். இலங்கை என்பது தீவு. பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி நீவீர் அல்லீர் வரணும். நீவீர் அல்லீர் வரணும். நான் அல்லேன், நாம் அல்லோம், நீ அல்லை, இது எல்லாமே கரெக்டு. நீவீர் அல்லீர் இதுதான் வந்து பொருந்தா சொல். விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் சி வாழை ப்ளஸ் மரம். இது ரெண்டும் புணரும் போது எந்தவித மாற்றமும் ஏற்படாமல் புணர்ந்தால் அது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி வந்து தோன்றல், திரிதல், கெடுதல்னு மூணு டைப் இருக்குது. தமிழ் ப்ளஸ் தாய், இத்து வந்து தோன்றிருக்கு, இது தோன்றல் விகாரம். Will plus கொடி, விற்கொடின்னு திரிஞ்சிருக்கு, இல்லு இர்ரா திரிஞ்சிருக்கு, திரிதல். மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி, இதில் இம்மு கெட்டிருக்கு, அது வந்து கெடுதல் விகாரம். இப்போது வாழை ப்ளஸ் மரம், வாழை மரம் என்பது வந்து இயல்பு புணர்ச்சி, மீதி எல்லாமே விகார புணர்ச்சி. பின்வரும் வாக்கியங்களில் சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பின்வரும் வாக்கியங்களில் சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி கசதபமுன் வல்லினம் மிகும்ன்றதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது தவிர்த்து வல்லினம் மிகும் மிகா இடங்கள் படிக்க வச்சு படித்து வச்சுக்கோங்க. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று நாலு வந்து கரெக்டு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. கசதபமுன் வல்லினம் கரெக்டாக இந்த இடத்துல மிகுந்திருக்கு ஒன்று நாலுலும். பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆசிய யானைகளில் யான் யானைக்கு ம மட்டும் தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. கசதபமுன் வல்லினம் மிகுந்திருக்கு. இதிலெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தப்பாக மிகுந்திருக்கு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. சென்டென்ஸ். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. சென்டென்ஸ். அறுபத்தி ஏழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ. கொஷின்லாம் நீங்கள் டஃப்பாக எடுக்க சொன்னீங்க, ஜிஎஸ்க்கும் நான் டஃப்பாக எடுத்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்டன் பண்ண மாட்டீங்க. தொல்பொருள் அந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து ஹண்ட்ரட் கொஷின் எடுத்தேன். டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினாக தான் கொடுத்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஷினால் உங்களால் மார்க் எடுக்க முடியல. ஆனால் அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கொஷின் வந்து குரூப் டூவில் இருக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கு அடுத்தடுத்து கொஷினும் வரப்போகுது. தமிழ் வந்து எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து ஈஸியாக டு டஃப் வரைக்கும் அது மாதிரி தான் கொஷின் எடுத்துகிட்டு போவோம். ஜிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் கேட்குற மாதிரி மாடரேட்டாக தான் நான் உங்களுக்கு அதில் கொஷின் எடுத்திருந்தேன். ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல்.
Answer option B இதழியல்னா மேகசின்னு கொடுத்துருக்காங்க. இதழ்னா தான் மேகசின். ஓகேங்களா? இங்கே இதழியல் மேகசின் கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஒலியியல்னா ஃபோனாலஜி, எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி, மொழியியல்னா லிங்குஸ்டிக்ஸ், இதெல்லாம் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எடுத்து எழுதுக. Digital revolution. Digital revolution. Answer option A மின்னணு புரட்சி. மின்னணு புரட்சி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. Answer option A. Answer option A. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. விடு வீடு. விடு வீடு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ விடுனா கைவிடுதல், வீடுனா தங்குமிடம். விடுனா கைவிடுதல், வீடுனா தங்குமிடம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழர்கள் டேஸ் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள். பழந்தமிழர்கள் டேஸ் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த அறிவுடையவர்கள். அறம்னா இந்த அறம்னா கருவி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் டி பல வகையான கடற்கலன்கள். பல வகையான கடற்கலன்கள். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். வெய்யோன். ஆன்சர் ஆப்ஷன் பி பகலவன் சூரியன். வெய்யோன் பகலவன் சூரியன். துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் பி நுனிப்பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் பி நுனிப்பகுதி. பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பார்த்தான். பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி பார். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ நட நடக்கிறது. நட நடக்கிறது. கேள் இங்கே வரணும், செல் வரணும். இங்கே வந்து வாழி கொடுத்துருக்காங்க, வாழ். ஓகேங்களா? இது எல்லாமே தவறு. ஏ ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. வேர்ச்சொல் தேர்வு செய்க அறிஞர். வேர்ச்சொல் தேர்வு செய்க அறிஞர். ஆன்சர் ஆப்ஷன் சி அரி. வேர்ச்சொல் தேர்வு செய்க அறிஞன் அரி. வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் காண்க. வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் காண்க. கொடு. ஆன்சர் ஆப்ஷன் பி கொடுத்தோர். கொடுத்தல் என்பது தொழிற்பெயர். தல் அல் விகுதிகள் முடிந்தால் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா வினை அது வந்து தொழிற்பெயர்னு சொல்லியிருக்கேன். கொடுத்த ஆ சவுண்டில் முடிஞ்சால் பெயரெச்சம். கொடுத்து ஊ சவுண்ட்லேயும் ஈ சவுண்ட்லேயும் ஃபினிஷ் ஆனால் அது வினையெச்சம். கொடுத்தோர் இது வந்து வினையாளனின் பெயர். கொடுக்கப்பட்டுள்ள தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. படித்தல். கொடுக்கப்பட்டுள்ள தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுதல். ஆன்சர் ஆப்ஷன் பி படி. படி என்பது வேர்ச்சொல், படித்து என்பது வினையெச்சம், படித்த என்பது பெயரெச்சம். அகரவரிசைப்படுத்துக. மாமா வரிசையில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். மாமா, மீமி, மூமு, மேமே, மை, மோ, மோ, மௌ. இந்த வரிசை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஆன்சர் ஆப்ஷன் டி மழை, மேகலை, மயிலை, மோதல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆன்சர் ஆப்ஷன் பி உயிரெழுத்துக்கள் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு ரெண்டாவது தான் வந்து உயிர்மெய் எழுத்துக்கு போகணும். ஓகேங்களா? அதுலேயும் ஆதா ஃபஸ்ட்டு வரணும், ஓ அடுத்து வரணும். ஃபஸ்ட்டு கிளி, அதுக்கப்புறம் தா, அதுக்கப்புறம் மா. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆன்சர் ஆப்ஷன் பி கங்கை, சங்கு, பக்கம், மங்கை, வண்டு. காங்காச்சா வரிசை செக் பண்ணணும். ஓகேங்களா? இந்த வரிசை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஆப்ஷன் டி விளையும் பயிர் முளையிலே தெரியும். விளையும் பெயர் முளையிலே தெரியும். வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக.
ஆன்சர் ஆப்ஷன் சி புலனம். வாட்ஸ்அப்னா புலனம். இரு வினைகளின் வேறுபாடு அறிக. இரு வினைகளின் வேறுபாடு அறிக. முதலாளி டேஷ் தொழிலாளி. ஆன்சர் ஆப்ஷன் சி முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார். பணித்தார்னா கட்டளை இடுதல், பணிந்தார்னா அடங்கி போகிறது. இந்த வேர்டிங் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து எக்ஸாம் மேலே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. அகைன் அகைன் நான் ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணுறேன்னா அது நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? வீரமாமுனிவர் பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கவும். வீரமாமுனிவர் பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் Thembavani. Answer option D Veeramamunivar பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் யாது? வீரமாமுனிவர் பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் யாது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என போற்றப்படுகிறார். தென் வந்து தமிழ் எக்ஸாம் வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸ் கொடுத்தா ஓகேவா? தமிழ் டெஸ்ட்டு ஓகேவா? அலகு ஒன்று, அலகு ரெண்டு, அலகு மூணு அது மாதிரி வந்து நாம் அலகு வைஸ் வந்து டெஸ்ட்டு பார்க்கலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி இந்திய ஏவுகணை நாயகன் யார்? இந்திய ஏவுகணை நாயகன் யார்? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அப்துல் நேற்று வருவித்தான். வருவித்தான் பிறவினை. அப்துல் நேற்று வந்தான் தன்வினை. வராமல் இருந்தான் இது வந்து எதிர்மறை தொடர் அது மாதிரி வரும். நேற்று வந்திலன் இது வந்து எதிர்மறை தொடரில் வரும். தன்வினை தொடரை கண்டறிக. தன்வினை தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வள்ளி மாலை தொடுத்தாள் என்பது தன்வினை. வள்ளியால் மாலை தொடுக்கப்பட்டது, மாலை வள்ளியால் தொடுக்கப்பட்டது இது வந்து செயற்பாட்டு வினையில் வரும். மாலை வள்ளி தொடுத்திலல் இது வந்து எதிர்மறை தொடரில் வரும். செயற்பாட்டு வினை தொடரை காண்க. செயற்பாட்டு வினை தொடரை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பாட்டு அவளால் பாடப்பட்டது. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஒரு ஷார்ட்கட். படு பட்டது, பெரு பற்றது, போயிற்று ஆயிற்று இது போலலாம் ஃபினிஷ் ஆனால் செயற்பாட்டு வினை தொடர்னு சொல்லியிருக்கேன். செயற்பாட்டு வினை தொடர்னா செய்ப செய்கின்ற பொருளை முன்னிறுத்தும். செய்வினை அப்படின்னா செய்பவரை முன்னிறுத்தும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகாய தாமரை உவமை கூறும் பொருளை கூறு. ஆகாய தாமரை உவமை கூறும் பொருளை கூறு.
இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை என்பது இல்லாத ஒன்று. புலி என்பதன் சரியான சொல்லை தேர்வு செய்க. புலி என்பதன் சரியான சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வேங்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி வேங்கை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருள் தெளிக. எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருள் தெளிக. ஆன்சர் ஆப்ஷன் டி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். கலை சொல் பொருத்துக. கலை சொல் பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி டாக்டரேட் முனைவர் பட்டம். கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கை. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். டாக்டரேட் முனைவர் பட்டம், கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கை, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். நீபவனத்தை நீத்து. அடிக்கோடிட்ட சொல்லை நிரப்புக. நீபவனம் இதுதான் அடிக்கோடிட்ட சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நீபவனம்னா கடம்பவனம். நீபவனம்னா கடம்பவனம். கலைச்சொல் அறிக. பாசன தொழில்நுட்பம். பாசன தொழில்நுட்பம். Answer option A irrigation technology. பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் டி உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடை. பொருத்தமில்லாத விடையை கண்டறிக. வினா எதிர் வினாதல் விடை. ஆன்சர் ஆப்ஷன் பி இது செய்யேன். இது அதாவது ஒரு விடைக்கு இன்னொரு ஒரு வினாக்கு இன்னொரு வினாவே வந்து ஆன்சராக சொல்கிறது. இது செய்வாயா என்று கேட்டபோது இது செய்வேனோ, நான் போவேனோ, வராமல் இருப்பேனோ இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷினையே வந்து ஆன்சராக சொல்கிறதா வந்து வினா எதிர் வினாதல் விடை. இன்றைக்கி ஒரு ஐம்பது கொஷின் பார்த்தோம். ஐம்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கொஷின் வந்து கண்டிப்பாக டஃப்பாக எடுப்போம். ஓகேங்களா? எடுத்துட்டும் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து நமக்கு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இது போல் இலக்கியம் சார்ந்த கொஷின்கள், இலக்கணம் சாரிங்க இலக்கணம் சார்ந்த கொஷின்கள் நிறைய கேட்டிருக்காங்க. இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களையே அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன்சர் நீங்கள் டிக் பண்ணலாம். அதுக்கான ப்ராக்டிஸ் தான் நான் கொடுத்துட்டு வந்தேன். அடுத்தடுத்து உங்களுக்கு டஃப்பான கொஷின்ஸும் நம்ம யூடியூப் சேனலில் வரும். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.